3, 2, 1.
ஐயய்யய்ய, காலையில பறக்கி போட்ட பாத்திரம் அப்படியே கிடக்கு. மதுட்ட சொல்லிட்டுல போனேன், இந்த பாத்திரத்தை விளக்கி வைன்னு. என்ன அவ்வளவு செஞ்சுட்டு இருக்கா? நான் திடீர்னு சம்மந்தக்காரங்க வீட்டுல இருந்து வந்தா என்ன நினைப்பாங்க? ஆத்தால மோள வீடு எப்படி நார போட்டு இருக்கேன்னு நினைப்பா. எச்சி பாத்திரத்தை இவ்வளவு நேரமா போட்டிருப்பான். மது, மது, இப்படி இருந்தா போற இடத்துல நல்லா என்ன கிளிப்பாளுக, நல்லா வளர்த்துருக்க ஆத்தாக்காரி அப்படின்னு. என்ன செஞ்சுட்டு இருக்காவ? மது, மது, இப்படி இவ்வளவு விடக்கூடாது. இன்னும் அடுப்பு சோழிலாம் சொல்லி கொடுக்கணும். ஆக்க பறக்க வேண்டாம், சமையல் சோறு கறின்னு வைக்க வேணாம். எல்லாத்துக்கும் வேலைக்கு ஆள் போட்டுட்டா இருப்பா. சமையலாவது வாய்க்கு ருசியா புருஷனுக்கு நம்ம செஞ்சு கொடுக்க வேண்டாம். அதுக்கும் வேலைக்கு ஆள் போட்டா நல்லாவா இருக்கும். இன்னையில இருந்து இவ்வளவு பிடிச்சாதான் ஒழுங்கா சமையல கத்துக்கிடுவா. மது, யாரு போன் போடுவா? இந்த ஆக்கர்காரங்கள்ட்ட சொன்னோம்ல, வீட்டுல நிறைய ஆக்கர் கிடக்கு வாங்கன்னு. ஒரு அவன் தான் அடிக்கான் போல. அட, ராஜி போன் போடுதா? திடீர்னு போன் போடுதா? கல்யாணம்லாம் நெருங்கிட்டு புடவை எடுக்க கூப்பிடுவாளோ என்னமோ தெரியல. என்னன்னு கேப்போம். ஹலோ ராஜி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆ ஆ எல்லாம் நல்லா இருக்கோம். ஆமா ஆமா, கல்யாணம் வேற தலைக்கு மேல கிடக்கு. நான் என்னன்னு கல்யாணம் நெருங்கியாச்சு. புடவை எடுக்கணும்னு சொன்னியே, நானும் புடவை எடுக்க தான் மருமகளுக்கு போன் போடுதுன்னு நினைச்சேன். புடவை எடுக்கிறதுக்கு எதுக்கு ஓமங்கள்ட்ட நான் கேட்கணும்? எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே எடுக்க முடியும். புடவை, பட்டு வெட்டி சட்டை, எல்லாத்துக்கும் துணிமணி எல்லாமே எடுத்தாச்சு. ஏன் பத்திரிக்கை கூட அடிச்சு எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. அங்க போனோமா ஒரு சுடிதார் நல்லா இருந்துச்சு. சரி, எப்ப பார்த்தாலும் பாவாடை தாவணியில தானே மகா இருக்கா, அதான் நல்ல 5000 ரூபாய்க்கு நல்ல சூப்பரா கிராண்டா ஒரு சுடிதார் இருந்துச்சு. பார்த்தோன்னு பிடிச்சிட்டு, எனக்கு மனசுக்கு பிடிச்சா நான் உடனே எடுத்துருவேன், உனக்கே தெரியும்ல. அதான் என் பையன்ட்ட கொடுத்து விட்டுருக்கேன். இப்ப வந்துட்டு இருக்கான். ஆனா எம்மா கிட்ட வந்திருப்பான்னு நினைக்கேன். ட்ரெஸ் பிடிச்சிருக்கா என்னன்னு பார்க்க சொல்லு. போட்டு பார்த்து எனக்கு ஒரு போட்டோ எடுத்து அனுப்ப சொல்லு. மது, மது, நல்ல வேளை கிளம்பி ரெடியா இருக்க. அந்த மாப்பிள்ள வராராம் உன்னை பாக்கிறதுக்கு. ஆசையா துணி ஏதோ எடுத்து வச்சிருக்காராம். உன்னை பார்த்து கொடுத்துட்டே போகணும் அப்படின்னு. நீ வேற பாவாடை தாவணி தானே எப்பவும் கட்டிட்டு இருக்க. நல்ல பெரிய 5000 ரூபாய்க்கு சுடிதார் எடுத்து வச்சிருக்காராம். அதான் ராஜி தான் போன் போட்டா. இப்ப கொண்டு வந்துட்டு இருக்காராம். நல்லா பேசிக்க. ஆமா, எவ்வளவு பாசம் இருந்தா 5000 ரூபாய்க்கு சுடிதார் வாங்கிட்டு வருவாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க அப்பாவும் இப்படிதான் எங்க கல்யாணத்தோடி பிளவுஸ் கொடுக்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு வந்தாரு. அப்போ எனக்கு ஒரு நல்ல சுடிதாராவும் எடுத்துட்டு வந்தாரு. ஆனா அவங்க அம்மா சுடிதார்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, பாவம் மெனக்கிட்டு எடுத்துட்டு வந்துட்டாரு. வேற என்ன செய்ய முடியும்? நாங்க எங்கேயா போகும்போது போட்டுட்டு போவோம். வீட்டுல இருந்து மடிச்சு பீரோக்குள்ள தூக்கி வச்சிருவேன். இந்த காலத்துல அப்படியா எல்லாரும் சுடிதார்ல இருந்து பேண்ட் சட்டையில இருந்து எல்லாம் போடுறதுக்கு சொல்லுவாங்க. அந்த காலத்து மாமியார் மாதிரி இல்ல இந்த காலத்து மாமியாருங்க. நீ வாங்கி வைக்க வேண்டியதானமா, ட்ரெஸ் தானே. நான் கோயில் திருவிழாக்கு போலாம்ல கிளம்பி நிக்கிறேன். பட்டு வரேன். நான் பட்டு நானும் சேர்ந்து கோயில போய் சாமி கும்பிட்டு திருவிழா கடையெல்லாம் பார்த்துட்டு வரலான்னு பார்த்தேன். அதான் கிளம்பி நிக்கிறேன். ப்ளீஸ்மா, நீ வாங்கி வைங்க. சாரி, சுடிதார் தானே. இடி, அது என்ன பாக்கிறதுக்கு ஆசையா வராரு? உன்னை பார்க்க வராரு. சுடிதார் சாக்க சொல்லி உன்னை பார்த்துட்டு ஆசையா ரெண்டு வார்த்தை பேசிட்டு போலான்னு வராரு. அது தெரியாம என்ன வாங்கி வைன்னு சொல்லுங்க. திருவிழாக்கு தானே, சாயந்தரமா அம்மா கூட்டிட்டு போறேன். பட்டு இப்ப போகட்டும் என்ன? நல்ல பிள்ளைலம்மா. இரி, இப்ப வந்துட்டு வரான், பக்கத்துல வந்துட்டாரான்.
மது எப்படியும் இந்த வழியா தானே வரணும் திருவிழாக்கு போறதுக்கு. இன்னைக்கு ஊர் சனமே திருவிழா கூட்டத்துல தான் இருக்கும். கண்டிப்பா இவ்வளவு கிளம்பி இப்படிதான் வருவா. அவளை பார்த்துட்டு அப்புறம் போய் கடையை திறந்துக்கலாம். இன்னும் காணுமே, எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இங்க நின்று பார்த்துட்டு தான் போகணும். <laughs> மதுவை அன்னைக்கு என்ன சொன்னா, எங்க வீட்டுல பாக்குறவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு தான் தாலி கட்டுவேன், என் கழுத்தை நீட்டுவேன்னு சொன்னா. <laughs> அவங்க அம்மாக்கு ஆல்ரெடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். மது கொஞ்சம் பொறு, இன்னும் ஒரு வாரத்துல திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் என் வீட்டுல இருந்து எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து உன்னை நான் பொண்ணு கேட்க போறேன். <laughs> கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆகி நீ எனக்கு சொந்தமானவளா ஆக போற.
திருடி சென்ற என்னை திருப்பி தருவாளா, தேடி வருவாளா? அடு அடு விட பெண்ணுக்கே உணர்ச்சிகள் அதிகம். வருவாள் அவள் வருவாள்.
இவனை எங்கேயோ பாத்திருக்கமே. ஓ மதன். டேய் மதன், என்ன விஜய் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? கேள்விப்பட்டேன் இங்க வந்து செட்டில் ஆயிட்டீங்க அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம்டா. உன்னை பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சு, ஆளே அடையாளம் தெரியல, ரொம்ப மாறிட்டே போ. ஆனா இப்பதான் ரொம்ப அழகா இருக்க. Thanks மாப்ள, உன்னை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். பத்தியா வாழ்க்கை எப்போ யாரை எப்படி கணிக்கணும்னு சொல்ல முடியல. மேல இருக்கிறவன் கீழே வரதும், கீழே இருக்கிறவன் மேல வரதும் நல்லாதான் இருக்கு இந்த கேம் கூட. பத்தியடா டேய் உன்னை பார்த்தது இப்போ டபுள் சந்தோஷம். இதுல ஒரு சுடிதார் இருக்கு, அந்த பால் பண்ண வீடு இருக்குல்ல, அதுக்கு அடுத்தது அதான்டா. அவங்க பேர் கூட ஏதோ ஒரு பேருமே வைதேகி. அவங்க வீட்டுல கொண்டு கொடுத்துட்டு வந்துருவியா மாப்ள? டேய் போடுடா, நீ பாக்குற பார்வையே சரியில்லை. அங்க ஒரு பொண்ணு இருக்குல்ல, அவங்களுக்கு தான் ஒரு பொண்ணு தானே. அந்த பொண்ணை என்ன கல்யாணம் பண்ணதுக்கு பேசி வச்சிருக்காங்க. எனக்கு சுத்தமா பிடிக்கல. என் ஸ்டேட்டஸ் எங்க, அவளுக்கு ஸ்டேட்டஸ் எங்க, அவளை எனக்கு சுத்தமா பிடிக்கல. எங்க அம்மா அந்த பொண்ணு தான் நீ கெட்டி ஆகணும் ஒத்த காலில் நிக்காங்க. நேற்று கூட ட்ரெஸ் எடுக்க போனோம், அந்த பொண்ணுக்காக ஆசையா சுடிதார் அம்மா எடுத்தாங்க. நீ எடுத்த மாதிரி கொண்டு கொடுத்துட்டு வந்துருன்னு சொன்னாங்க. வேண்டாம்னு சொன்னா அம்மா கேட்க மாட்டேங்காங்க. எனக்கு அங்க போகவும் பிடிக்கல, அவளுக்கு முகத்துல முழிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. என்ன பண்ண, அம்மா சொல்லிட்டாங்கன்னு விருப்பம் இல்லாத கல்யாணம் பண்ண வேண்டியதா இருக்கு. இந்தடா இதை எனக்காக கொண்டு கொடுத்துட்டு வந்துடா. என்ன எங்கேன்னு கேட்டா அவசர வேலையா போன் வந்துச்சு கிளம்பி போயிட்டாரு. என்கிட்ட தர சொன்னார் மட்டும் சொன்னா போதும், அப்புறம் நான் பேசிக்கிறேன் போன் பண்ணி. என்ன மாப்பிள்ள சொல்லுங்க? அந்த வைதேகி, நீங்க முன்னாடி கூட அவங்க வீட்டுக்கு போவீங்க, ஒரே பொண்ணு இருக்க மதுமிதா, அவங்க வீட்டுக்கா இல்ல அவங்க பக்கத்து வீட்டுல ரேவதினு ஒருத்தவங்க இருக்காங்களே அவங்க வீட்டுக்கா மாப்பிள்ள? டேய் அதான்டா, அந்த பால் பண்ண பக்கத்துல இருக்கல மதுமிதா, மதுமிதாவா அவ பேரு? மது, அவங்க வீட்டுக்கு தான். அவளைதான் என் பையனை கல்யாணம் பண்ணணும்னு வீட்டுல பேசி வச்சிருக்காங்க. என்ன பண்ண, தலையெழுத்து, பிடிக்காத கல்யாணம் பண்ண வேண்டியதா இருக்கு. வாழ்க்கை ஒருக்க மச்சான், பிடிச்ச வாழ்க்கையா வாழ்ந்தோமா சந்தோஷமா இருக்கணுமான்னு இருக்கணும். என்னோட ஸ்டேட்டஸ் எங்க சொல்லு? என்னோட ஸ்டேட்டஸ்க்கும் என் அழகுக்கும் என் கூட டிஷர்ட் போட்டு ஈக்குவலா நடக்கிற பொண்ணுதான் எனக்கு பிடிக்கும். அப்படின்னு ட்ரீம் எல்லாம் கண்டு வச்சிருந்தேன். என்ன பண்ண, திடீர்னு மாறி போச்சு. சரி இப்போ ஒன்னும் ரொம்ப போல, அம்மாவுக்காக அவளை கல்யாணம் பண்ணிக்கிட வேண்டியதான். மாப்பிள்ள உண்மையாதான் சொல்லுவியா? அந்த பொண்ணாடா? மாப்பிள்ள ஒண்ணு சொல்லுங்க, பிடிக்காத கல்யாணமும் என்னைக்கும் பண்ணக்கூடாது மாப்பிள்ள. ஏன்னா லைஃப் லாங் நம்ம வாழ வேண்டியது இருக்கு. உன் வாழ்க்கையும் கெடுத்து அந்த பொண்ணோட வாழ்க்கையும் நீ கெடுத்து வாழ்றதுக்கு உங்க அம்மாட்ட டேரக்டா எனக்கு பிடிக்கல, எனக்கு வேற பொண்ணை பாருங்கன்னு சொல்லிட வேண்டியது என்னடா. பாவம் அந்த பொண்ணு வேற கஷ்டப்பட்ட குடும்பம். டேய் மாப்பிள்ள, முதல்ல இதை கொண்டு குடுத்துட்டு வாடா. நானே இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தலாம்னு பிளான் போட்டுட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் என்ன அவளை கல்யாணம் பண்ண ஆசையாவா இருக்கு? டேய் நான் போய் எப்படிடா குடுக்கறதுக்கு? கல்யாணம் பொண்ண போற பொண்ணுன்னு சொல்றேன், உன் கையால தான் அந்த பொண்ணு ட்ரெஸ் வாங்கணும் சந்தோஷப்படும். நான் கொடுத்த எப்படி மாப்பிள்ள? அக்கா அக்கா.
யாரு?
வாங்க உள்ள வாங்க. இவன் எதுக்கு இப்ப இங்க வந்தா? என்ன பைக்குக்கு காசா? அம்மா நாளைக்கு கொண்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்பா வந்து சொல்ல வரணும்னு தான் இருக்காரு, குளிச்சிட்டு இருக்காரு.
ஐயோ இல்ல மது, நான் பைக்குக்கு காசு வாங்க வரல. இந்த துணியை உன்கிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னது துணியா?
ஆமா மது, அந்த விஜய்க்கு உனக்கும் தான் கல்யாணம் பேசியிருக்கேன்னு கேள்விப்பட்டேன். அவனுக்கு அர்ஜென்டா போன் வந்ததுனால கிளம்பிட்டான். ஏதோ ட்ரெஸ் எடுத்தாங்களாம், உனக்கு தரணும்னு சொல்லி கிளம்பி வந்தானா, போன் வந்தா கிளம்பி போயிட்டான். என்கிட்ட கொஞ்சம் கொடுத்துரு மாப்பிளன்னு சொல்லிட்டு தந்துட்டு போனான். அதான் தந்துட்டு போலான்னு வந்தேன்.
அந்த கிறுக்கனுக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லையான்னு தெரியலையே. இவனை போய் துணியை கொடுத்து விட்டுருக்கான். ஐயோ, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர நேரம் இந்த தம்பி வந்து நிக்கா. காசுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே. தம்பி காசு நாளைக்கு கொடுக்க தம்பி. அவங்க அப்பாட்ட சொன்னேன், அவங்க குளிச்சுட்டு வந்து போய் சொல்லின்னு சொன்னாங்க. நாளைக்கு 10,000 ரூபாய் கொடுத்துறேன் தம்பி.
ஐயோ நான் காசுக்காக வரலங்க, துணி தந்தாங்க விஜய். அவங்களுக்கு இப்பதான் அர்ஜென்டா போன் வந்துச்சுன்னு கிளம்பிட்டாங்க. இந்த துணியை இந்த வீட்டுல கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டான். அதான் கொண்டு வந்தேன். பைக்குக்கெல்லாம் நான் காசு கேட்டு வரல.
தம்பி, நம்ம மதுவுக்கும் இப்ப புதுசா வந்திருக்கல ராஜி, அதான்ப்பா 25 கோடி லாட்டரியில வந்திருக்க. அவன் என் மகனுக்கும் என் பொண்ணுக்கும் பேசி வச்சிருக்கு. இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம். அதான் பிள்ளைக்கு துணி எடுத்திருப்பாங்க போல. அவருக்கு தந்துட்டு பிள்ளைய பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதான் கொடுக்க வந்தாரு, ஒன்றை தந்துட்டு போயிட்டாரு. பாவம் என்ன வேலையோ.
ஆ சரிங்க, சந்தோஷம். அப்ப நான் கிளம்புறேங்க.
எங்கும் உன் பிம்பம் வானம் கையில் சேரவில்லை. காற்றில் எங்கும் உன் வாசம் வெறும் வாசம் வாழ்க்கையில் இல்லை. உயிரை
அம்மா எனக்கு பயமா இருக்குமா கல்யாணத்தை நினைச்சா. இல்ல நான் கேட்கறேன் தப்பா எடுத்துக்காதீங்க. யாருக்குனாலும் கல்யாணத்தை பத்தி ஒரு கனவு இருக்கும். அந்த பொண்ணை மீட் பண்ண வரதா எப்படியாவது ஏதாவது பொய் சொல்லியாவது அந்த வீட்டுக்குள்ள போகணும், அந்த பொண்ணை பார்க்கணும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது துணி எடுத்துட்டு வாசல் வர வந்தவர் ஏதோ முக்கியமான போன் வந்திருக்குன்னு போயிட்டாருன்னா இது எனக்கு ஏதோ தப்பா படுதுமா. அட ஏன் மது அப்படின்னு நினைக்க? நம்மள மாதிரி கிடையாது, அவங்க வசதி உள்ளவங்கம்மா. இந்த தோப்பு வாங்கணும், துறவு வாங்கணும், பிசினஸ் இருக்கும். திடீர்னு போன் போட்டா போய் தானே ஆகணும். பண விஷயம்ல, பணம் முக்கியம்லமா. அதான் போயிருப்பான் தம்பி. நீ என்ன பாரு, போராட்டம் வந்துட்டு போன் போட்டு மன்னிச்சுக்க மது, நான் உன்னை பார்க்க வந்தேன், போன் வந்து கிளம்பிட்டேன்னு சொல்லதான் போறான். இதுக்கெல்லாம் வருத்தப்படாத, உனக்கு நல்ல வாழ்க்கை அமைய போகுது. அதை இதையும் போட்டு உன்னை நினைச்சு மனசை குழப்பிக்கிறாத. என்னமோ சொல்லுத, என் மனசுக்கு ஏதோ தப்பா படுது, பயமா இருக்கு. இப்பவுமே நம்மளையும் நம்ம வீட்டையும் மதிக்க மாட்டேக்கானே. கல்யாணம் ஆனா ஒன்னா அப்பாலாம் மதிப்பானம்மா, வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டா. எனக்கு இருக்கதே நீங்க ரெண்டு பேரும் தான், உங்களையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டா. நான் என்ன செய்யம்மா, எனக்கு பயமா இருக்குமா. மதுமா இதுக்கெல்லாம் வருத்தப்படாதம்மா. ஆம்பளைக்கு 1000 சோழி இருக்கும், அதனால கொடுத்து விட்டுருப்பான். அது இல்லாம இந்த பையன் அந்த அவனும் ஃப்ரெண்டு, சின்ன பிள்ளையிலே ரெண்டு பேரும் தான் பள்ளிக்கூடத்துக்கு போகணுங்க, அதனால பழக்கத்துல கொடுத்து விட்டுருப்பான். ஆம்பளைக்கு 1000 வேலை இருக்கும், அது இல்லாம பிசினஸ் பிசினஸ் பார்க்கக்கூடியவன் அதான் போயிருப்பான். நீ நினைக்க மாதிரி இல்ல, தங்க சிலையா இருக்க, உன்னை யாருக்காவது பெரிய மனசு வருமா? நீ வேணா பாரு, போராட்டு போன் வரும். அம்மா அப்படி முக்கியமான வேலைன்னா அதை முடிச்சுட்டு வந்து கூட எனக்கு ட்ரெஸ் கொடுத்துருக்கலாமே. ஆனா அவர் அப்படி பண்ணலையே, யாரோ எவரோ அவர்கிட்ட தானே கொடுத்து விட்டுருக்காரு.
இங்க பாரு மது, அதை இதையும் நினைச்சு போட்டு மனசை குழப்பாத. இன்னும் கல்யாணத்துக்கு ஒரு வாரம் தான் இருக்கு. உன் மேல பாசாந்தியமா 5000 சுடிதார் எடுக்க சொல்லியிருக்கா அம்மாட்ட. இந்த அவன் கொண்டு வந்திருக்காம்ல, வாசல் வர வந்தவன் முக்கியமான வேலைன்னு போயிட்டான். அதுக்கு என்ன செய்ய? உங்க அத்தை இந்த போட்டோ எடுத்து அனுப்ப சொன்னா. போ, அட போ, போட்டோ எடுத்து அனுப்பு. அட கேள்விப்பட்டேன், இந்த பொண்ணு எழுத என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே. அவளை எங்க? அவ வாயால சொல்லானா? மத்ததுக்கெல்லாம் வாய் பேசிட்டு வருவா. ஏன் அப்பதா நான் குழந்தை உண்டாயிருக்கேன், என் பிள்ளைய நீ தான் வளர்க்கணும்னு ஒரு வார்த்தை சொன்னால பத்தியா? என்ன செய்தா? இல்லத்த, தலை சுத்துது தலை சுத்துங்க, அதான் படுத்துக்கம்மா, எந்திரிச்சிடாத, எந்திரிச்சுன்னா தலை சுத்தி விழுந்துருவ, எதுவும் வேணா அத்தையை கூப்பிடு அப்படின்னு சொன்னேன். வாந்தியும் கொஞ்சம் இருக்குது போல. அத்தை எனக்கு ரொம்ப நிறைவா சந்தோஷமா இருக்குத்த. மாரி குழந்தையும் பார்த்தாச்சு, சரவணாவுக்கும் குழந்தை பெற போகுது. பூமாரியும் நல்ல செய்தி சொல்லி அவ பிள்ளையும் பார்த்துட்டேன்னு வைங்களேன், எனக்கு போதும் இந்த சந்தோஷம், எனக்கு போதும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வீடு முழுக்க குழந்தைகளா அங்கிட்டும் இங்கிட்டும் அலையணும், அதுல நான் விரட்டணும், உன்னை மடியில வச்சிருக்கணும், உன்னை தோல்ல போட்டிருக்கணும். இதுதான் என் சந்தோஷம் அத்தை. ஆமா அதானமா சந்தோஷம். இந்தா நம்ம மித்திரம் இருக்கா பேரு, இருக்க இடம் தெரியல. ஆளுதா கூட சத்தம் போட்டாலும் இருக்கு. இந்த பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்குது. ஆனா பொண்ணுக்கு பிள்ளை அப்படி இல்ல, சரவணன்ற மாதிரி துரு துருன்ட்டுதான் இருக்கும். மித்ருமா அத்தை தத்தாங்கிலாம் கொட்டுற இப்போ. மித்ருக்குட்டி தத்தாங்கி கொட்டிக்காமி பாட்டிட்ட தத்தாங்கி கொட்டும் புள்ள, தயிர் சோறும் திங்கும் புள்ள, அப்பம் சுட்டா திங்கும் புள்ள, அவள் அடிச்சா முக்கும் புள்ள, இந்த புள்ள. பாத்தீங்களா அத்தை? கை நல்லா தட்டுறா. அடியே என்ன ஒரே வாந்தி இங்கிந்தியமா இருக்குது காலையில இருந்தே, என்ன விஷயம்? எதுவும் தெரியாம எதுவும் எடுத்து சாப்பிட்டியா? உடம்பு குத்துக்கலையாக்கும்? ஆமா சாப்பிடுறாக. ஏன் அத்தை சொல்லலையாக்கும்? ஓஹோ, இந்த பாட்டிக்குன்ட்டு ஒரு குசும்பு இருக்குமே, என் வாயால சொல்லு நினைப்பியே. ஆமா உண்டா இருக்கேன். ஆனா அத்தை உங்களுக்கெல்லாம் அவார்டு தான் கொடுக்கணும். எப்படிதான் அந்த காலத்தை 3-4 பிள்ளையும் பெத்து போட்டு வீட்டு வேலையும் பார்த்தீங்களோ. ஆமா முடியல அத்தை, தலை சுத்திக்கிட்டே இருக்கு. ஏதோ கீழே கால் வைக்கிறது மண்ணுக்குள்ள கால் வச்ச மாதிரி அமுங்குற மாதிரியே இருக்குது. முடியல அத்தை. எப்படியோ? அட எங்க அப்பா, ஆக 2 நாள் ஆகல அதுக்குள்ள சலிச்சுக்கிட்டியே. துளசி அந்த போன் எடுத்து என்னன்னு கேளேன். சரவணன் தான் போடுதான்னு நினைக்கேன். ஏன் போனதான் என்னன்ட்டு கேளுத்தா. இவ்வளவு தான் கேட்பான், சாப்பிட்டாலே என்ன செய்தான்ட்டு. இல்லத்த இது குழந்தை நம்பர் இல்ல, புது நம்பரா இருக்கு. ஹலோ, யாரு? ஹலோ, நான் மகாலட்சுமிங்க. மகான் கூப்பிடுவாங்க. ஐயோ எப்படி சொன்ன உங்களுக்கு தெரியும். இந்த ஊர்ல ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்துருக்காரே, அவரோட ஒய்ஃப் பேசுறேன். நாளைக்கு எனக்கு வளகாப்பு, கண்டிப்பா எல்லாரும் குடும்பத்தோட வரணும். ஊர் தலைவர் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், வர்றேமான்னாரு. அவர் தான் வீட்லயும் சொல்லுமா அப்படின்னு நம்பர் கொடுத்தாரு. கண்டிப்பா எல்லாரும் வாங்க.
ஓ நீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டாக்டர் எப்படி இருக்காரு? கண்டிப்பா நாளைக்கு வளக்காப்பா கண்டிப்பா வராங்க. இந்தா அச்சிட்ட கொடுக்குறேன். அத்தை, நம்ம ஊர்ல டாக்டர் ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்தாரு. அவரோட ஒய்ஃப் பேசுறாங்க. நாளைக்கு வளகாப்பா எல்லாத்தையும் குடும்பத்தோட வர சொல்லி கூப்பிட்டு ஃபோன் பண்ணியிருக்காங்க. கேளுங்க அத்தை என்னன்னு. ஹலோ, என்னம்மா நல்லா இருக்கீங்க? டாக்டர் எப்படி இருக்காரு? வீட்டெல்லாம் நல்லா இருக்காங்களா? வளகாப்பா? சரிம்மா சரி, கண்டிப்பா. எல்லாரும் வந்துருவோம். குடும்பத்தோட வந்துருவோம்மா. சரிங்க ஆண்டி, கண்டிப்பா எல்லாரும் வாங்க. வைக்கட்டுமா?
பூமாரி, இப்ப நடந்த விஷயம் யாருக்குமே தெரிய வேண்டாம், இன்க்ளூடிங் அம்மா கூட. சரியா? சொல்லாத. வேற ஒண்ணும் இல்ல, மனசு கஷ்டப்படுவாங்க, அதுக்காக தான்.
ம்.
இன்னைக்கு காலையில இருந்து நடந்த விஷயத்தெல்லாம் யோசிக்கும் போது ஏதோ ஒரு கனவு மாதிரி இருக்கு, ஒரு மேஜிக் மாதிரி இருக்கு. இல்ல பூமாரி?
விக்ரம் வந்துட்டியாப்பா ஒரு வழியா? எவ்வளவு நேரம்டா, எத்தனை ஃபோன் பண்ணிருப்போம். எதுக்கு தேவையில்லாம போனை ஸ்டாப் பண்ணி வைக்க? அப்பா உன்ட்ட பேசணும்னு சொன்னா தெரியுமா? எங்கதான் போன நீ?
இல்லம்மா, திடீர்னு ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இன்விடேஷன் கொண்டு வந்துட்டாங்க. அதான் ஃப்ரெண்டோட வீடெல்லாம் காமிச்சு கொடுக்க போனா டைம் ஆயிட்டு. அப்பாவுக்கு எப்படிமா இருக்கு? பரவாயில்லையா? டாக்டர் என்ன சொன்னாங்க? அதே மெடிசன் கண்டினியூ பண்ணலாமா இல்ல வேற மெடிசன் எழுதி கொடுத்தாரா? அப்பா எப்படி இருக்காரு?
இட்ஸ் ஓகேடா. ஆனா அப்பா ஹெவி ஒர்க் பண்ணக்கூடாது, லாங் டிரைவ் பண்ணக்கூடாது, ரொம்ப கஷ்டமான விஷயங்களை யோசிக்க கூடாது, அப்புறம் ரொம்ப சந்தோஷமான விஷயங்களை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன இது முதல் அட்டாக் பத்தியா, ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. விக்ரம் உன் கையில தான் இருக்கு இன்னும். அப்பா ஆபீஸ்க்கு விடாதடா, எந்த ஒரு சுச்சுவேஷன் ஆனாலும் நீ போ. உங்க அப்பா உழைக்கல, ஒரு நாள் லீவ் போட்டிருப்பாரா? இன்னும் அவருக்கு முடியாதுடா. அவர் இன்னும் பேர பிள்ளைங்களோட விளையாடுற ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ்ல அவர் வேலை பார்த்து என்ன பண்ண போறாரு? நீ தான் பாத்துக்கணும். உனக்குன்னு குடும்பம் ஆயாச்சு, குழந்தை குட்டி நாளைக்கு வரும், நீ தான் பொறுப்பா இருக்கணும் விக்ரம். இந்த மாதிரிலாம் லெட்டர் கொடுக்க போனேன், அப்படி போனேன், அதுக்காக போனேன், இதுக்கு போனேன்னு சொல்லிட்டு தான் போகாத. உன்னை நம்பி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை அப்பா ஒப்படைச்சிருக்காரு.
சாரிமா. சரிம்மா, இனி கண்டிப்பா எங்கேயுமே எப்பவுமே போக மாட்டேன். புரியுது, அப்பா எவ்வளவு பெரிய வேலையை என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. நான் இப்படி விளையாட்டுத்தனமா இருக்கேன் எல்லாம் எனக்கு புரியுதுமா. சாரி, இனிமேல் அப்படிலாம் இருக்க மாட்டேன். அப்பா மாதிரி நல்லபடியா நான் பாத்துப்பேன். ஒரு நாள் கூட லீவ் போட மாட்டேமா, ப்ராமிஸ்.
சரிடா வா. அப்பா உன்ட்ட ஏதோ ஏதோ என்னமோ சொன்னாரு, ஏதோ செக்கை பத்தி ஏதோ பேசணும்னாரு. அதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்தாரு.
செக்கம்மா, செக்கெல்லாம் காலையிலே போட்டுட்டேமா. நாளைக்கு மார்னிங் காசு வந்துரும்னு சொன்னாங்க. என்னாச்சு இவளுக்கு? ரொம்ப டல்லாவே இருக்கா? ஓஹோ, இறந்தவங்க உயிரோடி வந்துட்டாங்கன்னு நினைச்சு யோசிச்சுட்டு இருக்காளோ. நமக்கே ஷாக்கா இருக்கும்போது கண்டிப்பா அவளுக்கும் ஷாக்கா தான் இருக்கும்.
சரி விக்ரம் வா, அப்பா ஏதோ பேசணும்னாரு.
பூமாரி, என்ன ஒரு மாதிரி டல்லா இருக்க?
இல்ல ஒண்ணும் இல்ல. எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் நம்மகிட்ட மறைச்சிருக்காரு. நம்மகிட்ட எதுவுமே அவர் மறைச்சது இல்ல. இதை மறைச்சிருக்காருன்னா அப்போ அந்த அளவு நம்மள அவரை கஷ்டப்படுத்திட்டு இருக்கமா, இல்ல ரொம்ப வில்லி மாதிரி நடந்துட்டு இருக்கமா? அவர் ஏன் நம்மகிட்ட மறைக்கணும்? நம்ம ஃப்ரெண்ட்லியா தானே இருக்கோம். அவர் விஷயம் தான் நமக்கு எல்லாமே தெரியுமே. இதுல மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? எதுவுமே ஓப்பனா பேசலாமே. நாம ஒன்னும் ஒவ்வொரு சீல மாதிரி பேய் மாதிரி பிசாசி மாதிரி ஒண்ணும் நிக்கலையே. அவர் கதையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே நான் அவரை லவ் பண்ண ஆரம்பிச்சேன்.
பாவம் அந்த பொண்ணு, இவரை லவ் பண்ணி 2 வருஷம் ஹோமா ஸ்டேஜ்ல இருந்திருக்கு. இவருக்கு கல்யாணம் ஆகலைன்னு நினைச்சிட்டு இவர் கூட பழகிருக்கு. இவர் அப்ப எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்காரு. ஆரம்பத்தே அவள்கிட்ட சொல்லிருக்கலாமே, ஏன் மறைக்கணும்? ஒரு மாசத்துக்கு அப்புறம் எதுக்கு சொல்லணும்? பாவம் அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட வலி வேதனை எனக்கு தெரியும். ஏன்னா நானும் அந்த நிலைமை இருந்தவ தானே. சோ கடவுளே, ஏன் விக்ரம் என்ன மறைக்கணும்? நான் அவ்வளவு தூரமா பொல்லாதவா? அன்னைக்கு கூட தீபாவளிக்கு வீட்டுக்கு வந்துட்டு ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஃப்ரெண்ட் ஆக்சிடென்ட் சொன்னாரு. ஆனா இவ்வளவுதான் பார்க்க போறேன் என்ற ஒரு வார்த்தை சொல்லலையே. ஓஹோ, இதுக்குதான் நான் அன்னைக்கு கோவையில நானும் வரேங்க உங்க ஃப்ரெண்டை பார்க்கன்னு சொன்னது கூட ஏதோ சாக்கு போக்கு சொல்லி சமாளிச்சாரோ. குத்த உள்ள நெஞ்சு தானே குறு குறுக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இவருக்கு எதுக்கு குறு குறுக்கணும்? ஒரு மாசம் என்ன மறைச்சிருக்காரு. இன்னைக்கு அந்த பிள்ளை வரலைன்னா என்ன மறைச்சிட்டு தானே இருப்பாரு. விக்ரம், என்ன மறைச்சிட்டீங்கல்ல? நான் உங்களுக்கு ஏதாவது மறைச்சிருக்கேனா? என்ன பத்தின எல்லாம் தெரியும் உங்களுக்கு. என்ன யாரோ எவ்வளவு தானே நினைச்சிட்டீங்க. பொண்டாட்டிட்ட அன்பா இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, அவள்கிட்ட எதையும் மறைக்காம வெளிப்படையாக இருக்கும்னு நினைக்கிறவனா. அப்படிப்பட்ட என்கிட்ட இந்த விஷயத்த மறைச்சிட்டீங்கல்ல, எவ்வளவு பெரிய விஷயம் இது.
பூமாரி, எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படி மைண்டே ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கு. ரொம்ப ஜாலி மூட்ல இருக்கேன் நான் அன்னைக்கு. ஆமா, என்னோட ஷார்ட்ஸ் எங்க? இங்க தானே வச்சிருந்தேன். ஏய், துவைக்க போட்டுட்டியா? மிஷின்ல கிடக்குதா இல்ல காஞ்சிட்டு இருக்குதா? என்னோட ஃபேவரட்ல. ஷோ, இது நொட நொடன்னு இருக்கும், அதான் கரெக்டா இருக்கும். அது எதுக்கு பூமாரி எங்க துவைக்க போட்டேன்? நேத்து என்ன போட்டேன்? அனிதா வீட்டுக்கு போயிருப்பா, ரிலாக்ஸ் ஆயிருப்பா. நல்ல வேளை கடவுள் இன்னைக்காவது சொல்ல சந்தர்ப்பம் கொடுத்தாரு. இப்பதான் எனக்கு மைண்ட் ரிலாக்ஸா இருக்குது. கண்டிப்பா அவளும் யுகனா கல்யாணம் பண்ண சம்மதிச்சிருவா. சீக்கிரம் அவளுக்கும் யுகனுக்கும் கல்யாணம் தான். பூமாரி, நமக்கு வாழ்க்கை ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் ஒவ்வொரு பாடத்தையும் கத்துக் கொடுக்குது பத்தியா? இது ஒரு வித எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு. என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நான் சந்திச்சதே இல்ல. இங்கேயா அங்கேயா அப்பா முடியல. ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணவன்லாம் அப்பா அவன் பாடெல்லாம் திண்டாட்டம் தான். ஏய் என்ன பூமாரி, நான் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கேன், எந்த பதிலும் இல்ல. பூமாரி, என்ன பூமாரி பதிலே இல்ல? பூமாரி என்னாச்சு? ஏன் அழுற? பூமாரி ஏன் அழுற? அழாத. என்ன என்னாச்சு சொல்லு.
விக்ரம், ஒரு மாசமா இந்த விஷயம் கிட்டத்தட்ட நடந்திருக்கு. என்ன ஒரு நாள் கூட உங்களுக்கு சொல்லணும்னு தோணல. பொண்டாட்டின்னா அப்படி இப்படி என்னல பாதி அப்படி இப்படிலாம் சொல்லுவீங்களே, இவ்வளவு தானா உங்களுக்கு என் மேல அவ்வளவு அன்பு? ஏன் விக்ரம், என்ன மூடி மறைச்சிட்டீங்கல்ல? அந்த பொண்ணு வந்ததுனாலதான் இன்னைக்கு சொன்னீங்க. இல்லட்டா இன்னும் எனக்கு தெரியாதுல்ல.
அந்த பொண்ணு நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாவம், இறந்துட்டேன்னு சொன்ன பொண்ணு உயிரோடு இருந்து நிக்கங்கிறத முதல் ஷாக்கு. ரெண்டாவது, ஒரு மாசமா என்ன ஏமாத்தி இருக்கீங்களேன்னு ஒரு ஷாக்கு. நீங்களா இப்படின்னு நினைச்சு இன்னொரு ஷாக்கு. ஏன் விக்ரம், நான் என்ன அவ்வளவு கொடூரமானவளா என்ன மறைக்கிறதுக்கு?
பூமாரி, பூமாரி, சத்தியமா சொல்றேமா, உன்னை மறைக்கணும் சொல்லக்கூடாதுன்னு அப்படிலாம் நினைக்கவே இல்லை. நான் சொன்னா நீ ரொம்ப கஷ்டப்படுவேன்னு மட்டும் தான் நான் ஃபீல் பண்ணேன். யாருக்குமே உனக்கு என்ன பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணி நடந்துச்சு நம்ம ரெண்டு பேருக்கும். அந்த வாழ்க்கை எவ்வளவோ போராட்டம், டைவர்ஸ், அதுக்கப்புறம் இப்பதான் சந்தோஷமா இருக்கும். மறுபடியும் இந்த விஷயத்த உன்னை சொல்லி உன்னை குழப்பி உன்னை கஷ்டப்படுத்தணுமா தான் யோசனை தவிர மத்தபடி உன்னை மறைக்கணும்னு நினைக்கவே இல்லை. நான் மன்னிச்சிரு பூமாரி, என்ன நான் உனக்கு எப்பவுமே எந்த துரோகமும் நினைக்க மாட்டேன். மனசால கூட உன்னை என்ன கல்யாணம் பண்ணணும் அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் மனசால கூட என் பூமாரிக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். சத்தியமா நம்புனா நம்பு.
என்ன விக்ரம், இதெல்லாம் மறைக்கிற விஷயமா? எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எனக்கு தெரியாம போக போகுது என்று சொல்லிருக்கலாமே. நான் உங்கள்ட்ட ஃப்ரெண்ட்லியா தானே நடந்துக்கிறேன், ஒய்ஃப் மாதிரியே நடந்துட்டு இருக்கேன். நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருக்கணும் ஒய்ஃப்னா முத, அதுக்கப்புறம் தான் ஒய்ஃபா நடந்துக்கணும். என்னை பொறுத்தவரை அப்படிதான் நடந்துட்டு இருக்கேன் உங்கள்ட்ட. இனிமே அப்படிதான் நடப்பேன். ஆனா நீங்க அப்படி இல்லையே விக்ரம், என்ன மறைச்சிட்டீங்களே. விக்ரம், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனதுனா ஆக்சிடென்டா இருக்கலாம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உங்களை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். உங்களோட வாழ்க்கையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களை லவ் பண்ணவே ஆரம்பிச்சேன். உங்களை பத்தி எல்லாமே எனக்கு தெரியுங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படின்னு ஏன் விக்ரம் என்ன மறைச்சீங்க? எனக்கு தெரியாம இருந்தா நீங்க மறைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. எனக்கு தான் எல்லாமே தெரியுமே. விக்ரம், அந்த பொண்ணை நினைச்சு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த பொண்ணு இருக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கேன்ல. அந்த பொண்ணு எவ்வளவு தூரம் நொந்து நூலாயிருப்பா. எல்லா வேதனையும் எனக்கும் புரியும், தெரியும் விக்ரம். ஆனாலும் என்ன மறைச்சிட்டீங்கல்ல, அது ஒண்ணுதான் என் மனசுக்குள்ள ஆறா தழும்பா இருக்குது. நம்ம ரெண்டுத்துக்குள்ள எந்த ஒளியும் மறைவும் இருக்கக்கூடாதுன்னு நம்ம ஆரம்பத்துல பேசிக்கிட்டோம். இன்ன வரை நான் அப்படிதான் இருக்கேன், நீங்களும் அப்படிதான் இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா என்ன தெரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டீங்கல்ல.
பூமாரி, சத்தியமா சொல்றேமா, உன்னை மறைக்கணும்னு நினைக்கல. உன்னை எந்த விதத்துலயும் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு மட்டும்தான் என் மைண்ட்ல ஓடுச்சு. என்ன மன்னிச்சிரு, நான் பண்ணது தப்புதான், தப்புதான், தப்புதான். என்ன மன்னிச்சிரு பூமாரி.
விக்ரம், எந்திரிங்க விக்ரம், விக்ரம் எந்திரிங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கால் விழுந்துட்டு. அட விக்ரம் எந்திரிங்க. உங்களை மன்னிக்கிறதுக்கு நான் யாரு? இங்க பாருங்க, உங்களை சந்தேகப்படலனா என்கிட்ட சொல்லாம இருந்துட்டீங்களான்னு எனக்கு வருத்தமே தவிர என்னைக்கு உங்க மேல சந்தேகப்பட மாட்டேன். எனக்கு உங்களை பத்தி தெரியும் விக்ரம். எந்திரிங்க. என்ன விக்ரம் காலையில விழுந்துகிட்டு ரொம்ப சங்கடமா இருக்குது. இப்படிலாம் இனிமே பண்ணாதீங்க. என்ன சொல்லல எனக்கு வருத்தமே தவிர உங்க மேல என்னைக்கு கோபப்படவும் மாட்டேன், சந்தேகப்படவும் மாட்டேன். என் மனசுக்குள்ள வருத்தம் அம்பிட்டுதேன்.
சாரி பூமாரி, இன்னும் எப்போ எதையுமே உன்னை மறைக்க மாட்டேன். நான் பண்ணது தப்புதான், சாரி. ஏய், என்னாச்சு என்னாச்சு பூமாரி? ஏய்
விக்ரம், உங்கள்கிட்ட முந்தானத்தை நான் சொல்லணும்னு இருந்தேன். ஒரு டவுட்டாவே இருந்துச்சு, கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் சொல்லலாம்னு இருந்தேன். நீங்க அப்பாவாக போறீங்க.
அட ஏய், சொல்லவே இல்ல லூசு, இதெல்லாம் முதல்ல சொல்லணும்.
பிரம்மன் செய்த சாதனை உன்னில் தெரிகிறது. உன்னை எழுதும் போதுதான் மொழிகள் இனிக்கிறது. பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம் ரெண்டே ரெண்டு கண்ணா ஒவ்வொன்றும்.
ஹலோ, சொல்லுங்க ஆண்டி.
விக்ரம், ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி. இவ வாழ்க்கை எப்படி போகுமோ என்னமோ நினைச்சேன், என்னன்னு தெரியல. இன்னைக்கு வெளியே போயிட்டு வந்ததுல இருந்து எனக்கு இவங்களை கல்யாணம் பண்ண சம்மந்தம்னு சொல்லிட்டா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பொண்ணு கல்யாணம் நடக்குமான்னு எனக்கு ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு விக்ரம். இது நீ மட்டும்தான், நீ மனசு வச்சனாலதான் என் பொண்ணு கல்யாணம் நடக்குது. ரொம்ப சந்தோஷம் தம்பி. அதான் நாளைக்கு போய் ஜோசியரை பார்த்து அடுத்த மாசத்துல கல்யாணத்தை முடிச்சிடலாம் நினைச்சிட்டு இருக்கோம்.
அடுத்த மாசம் வரைக்கா? ஏன் ஆண்டி, மனசும் மனசும் ஒத்து போயிட்டா நாலு நேரம் கிழமை எதுவுமே கிடையாது. நாளைக்கு கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதானே?
நாளைக்கேவா? பத்திரிக்கை அடிக்கணும், ஊர் உலகமா சொல்லணும், எல்லாத்துக்கும் மேல துணி எடுக்கணும், பிளவுஸ் தச்சுக்கு கொடுத்தாலே கிடைக்க கஷ்டம் தம்பி.
ஐயோ ஆண்டி, இப்ப எல்லாமே ரெடிமேட் தான். இன்னைக்கு டான் போங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்க, நாளைக்கு கல்யாணத்தை முடிக்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா, நீ சொல்ல சரிதான்ப்பா. மனசும் மனசும் ஒத்து போயிட்டா நேரம் காலம் எதுவுமே கிடையாது. சரிப்பா, ரொம்ப சந்தோஷம்.
பூமாரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எத்தனை ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதான் நடந்திருக்கு.
இந்த கார்த்தியோட அலம்பு தாங்க முடியலமா. காய்கறி வாங்கிட்டு வாப்பான்னே, காய்கறி கராமாட்ட இருந்து கூட எப்படி வாங்கிட்டு வந்திருக்கான். இவ்வளவு காய்கறி வச்சு என்ன செய்ய? அத்தை, இவ்வளவு காய்கறி வாங்கிட்டு வந்திருக்காருல, அவரை என்னை இருத்தி வச்சு ஒவ்வொரு காய்கறியும் ஒவ்வொரு டிஷ் பண்ணி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஹெல்த்தி ஃபுட் ஹெல்த்தி ஃபுட்னு கொடுக்கணும். இன்னையோட அவர் ஹெல்த்தி ஃபுட்னு பேசவே நிப்பாட்டணும். இப்படிதானே என்ன தினமும் பண்ணிட்டு இருக்காரு. என்ன என் மகனை ரிவெஞ்ச் எடுக்கியோ? அவன் வெஜிடபிள்ஸ் எவ்வளவு கொடுத்தாலும் சாப்பிடுவான். அத்தை, இந்த ஊர் தலைவர் இருக்காரு முருகேசன், அவருக்கு ஃபோன் பண்ணேன். நாளைக்கு என்னோட வளகாப்பு வந்துருங்க அப்படின்னு. கண்டிப்பா வரேன்னாரு. வீட்லயும் சொல்லிருமான்னு சொல்லி நம்பர் கொடுத்தாரு. அவங்களுக்கும் ஃபோன் பண்ணி குடும்பத்தோட கண்டிப்பா வந்துதான் ஆகணும்னு சொன்னேன். எல்லாரும் நாளைக்கு வந்துருவாங்க. நமக்கு நடக்கிற மொதல் ஃபங்க்ஷன் ஊரை கூப்பிட்டு பண்ண வேண்டாம் அத்தை, எல்லாரோட அன்பும் எனக்கு வேணும்.
என்ன ஊர் தலைவரா? பூமாரி வீடு சொல்றாளோ?
ஆமாங்க, இந்த ஊர்ல ஒரு நாள் விடாம எல்லாருக்கும் சொல்லணும். நம்ம வளகாப்ப ரொம்ப கிராண்டா பண்ணணுங்க. எல்லாரோட பிளஸிங் வேணும்ல நம்ம குழந்தைக்கு. கார்த்தி, ஒண்ணும் சொல்லாத. ஊர் தலைவர் நல்லவர் தான், அவர் குடும்பமும் எல்லாரும் நல்ல ஆட்கள் தான். எல்லாரும் வரட்டும். அவ சொல்ற மாதிரி நம்ம குழந்தைக்கு எல்லாரோட ஆசீர்வாதம் வேணும்லடா.
சரிம்மா. அப்ப நாளைக்கு எல்லாரும் வர போறாங்க. நாளையோடி முடிய போகுது.
என்னங்க முடிய போகுதுன்னு சொல்றீங்க? அடுத்ததும் தொடரும். வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் நாளைக்கு எங்க வளகாப்பு கண்டிப்பா வரணுங்க. உங்களோட பிளஸிங் எங்களுக்கு எப்பவுமே முக்கியம். கண்டிப்பா வந்துருங்க.